இன்னைக்கு எந்த நம்ம தெருவுல இருக்கிற எந்த கடையும் இந்த டெய்லி வட்டி, மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த அந்த பணத்தை வாங்காமல் இருப்பதே கிடையாது. அவர்கள் பணத்தை ஒரு ஒரு கடைக்கும் கொடுக்காமல் இருப்பதும் கிடையாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இன்றைக்கு வீதிகளிலே இந்த ரகசியம், ஒருவேளை தொழில் செய்பவர்கள், கடை வைத்திருப்பவர்கள் யாராவது இருந்தா உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க. கடை நீங்க தெருவுல போய் புதுசா ஒரு தொழில் தொடங்கணும், சரி ஒரு கடை வைப்போம் அப்படின்னா ஒரு மளிகை கடையோ இல்ல வந்துட்டு ஒரு துணி கடை ஏதோ ஒரு கடை வச்சா நீங்க வேண்டான்னு சொன்னாலும் டெய்லி வட்டிக்கு கொடுக்குறவன் வந்து நின்று நீங்க வேண்டாம் எனக்கு கடனே வேண்டான்னு சொன்னாலும் உங்களால தொழில் பண்ண முடியாது, நீ கடன் வாங்கி தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. இது பெருநகரங்களிலே இன்றைக்கு இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச சகோதரன் ஒரு சின்ன பெட்டி கடை தொழிலை தொடங்கினாரு. அது மளிகை கடையா மாற்றி கொஞ்சம் ஆண்டவர் ஆசீர்வதித்து விரிவடைய செஞ்சாரு. அந்த லைன் இருக்கு இல்லையா, அந்த லைன்ல அந்த பெல்ட்ல டெய்லி கந்து வட்டி கொடுக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இவர்களுடைய தொழில் என்னன்னா, டெய்லி அவங்களுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அமௌண்ட்டை கொடுத்துட்டு டெய்லி வந்து அதை வந்து உங்களுக்கு வட்டியை மட்டும் வாங்கிட்டே இருப்பாங்க. ஒரு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா டெய்லி வந்து 20 ரூபாய், 50 ரூபாய், ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்தோன்னா டெய்லி வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு போவாங்க வட்டி. ஆனா அசல் அவ்வளவு சீக்கிரத்துல வாங்க மாட்டாங்க. அசலை மெதுவா கொடுங்கண்ணே, மெதுவா கொடுங்க, என்னமோ பெரிய பாசக்கார மாதிரி ஆக்டிங் கொடுப்பாங்க. வட்டி அவனுக்கு தேவை. ஏன்? அவ வாழ்க்கையில பெரிய காரியம் போகணும், ஈஸி மணி, விரைவான பணத்தை சேர்க்கணுன்றதுக்கான தரித்திர உணர்வு உடையவர்கள். இதை யாராவது வட்டி கடைக்காரன் பாக்குறீங்கன்னா உங்களை தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு இருக்கிற அந்த புத்தி தரித்திரனுக்கு இருக்கிற புத்தி. நான் இந்த பைபிளுடைய வார்த்தை சொல்லி முடிக்கும் பொழுது உன் வீட்டுக்குள்ள என்ன வரும்ன்றதுன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஓகே, சரி இருக்கட்டும்.